வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அந்த ஒரு வார்த்தை. கதைக்குள்ள போலாமா? லதா, லதா இங்க வா என்ற அடிக்குரலில் இருந்து ரவி கத்தியதும் பதறி அடித்துக் கொண்டு கிச்சனில் இருந்து ஓடி வந்தாள் லதா. என்னங்க கூப்பிட்டீங்களா? திரும்பி அவளை முறைத்த ரவி கையில் இருந்த பேண்டை பட்டன் அவள் முகத்தில் வீசி அடித்தான். இதை எதிர்பாராத அவள் சற்று தடுமாற, என்னங்க என்னாச்சு என்றாள் நிதானமாக. அத பாரு, உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு. லதா பேண்டை திருப்பி பார்த்தாள். அதில் சோப்பு தூள் திட்டு திட்டாக ஒட்டி கொண்டிருந்தது. டார்க் ப்ளூ கலர் பேண்டிற்கு அந்த கரைகள் அப்படியே தெரிய, என்னங்க இத நான் கவனிக்கல, அந்த மிஷின்ல போட்டாலே இப்படிதான் ஆகுது. அதுக்கு தானே கையில துவச்சி போடுன்னு சொன்னேன். ஒரே ஒரு பேண்ட், அத கையில அலசி போட எவ்வளவு நேரம் ஆகும்? இல்லீங்க நேத்து நான் ஆ போதும், ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு இரு. தண்டத்துக்கு வீட்டுல தின்னுட்டு சும்மா தானே உக்காந்துட்டு இருக்கிற. இத கூட செய்யலைன்னா எப்படி? இதை இப்படியே ஆபீஸுக்கு போட்டுட்டு போனா அவ்வளவுதான். சும்மாவே அந்த மேனேஜரு அந்த கத்து கத்துவான். இதுல இப்படி எல்லாம் போனா அவ்வளவுதான். உனக்கு என்ன ஏன் கஷ்டம் புரிய போகுது, தண்ட சோறு. என்னங்க அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க என விம்ம ஆரம்பித்தாள். இந்த வெட்டி ரோஷத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, தண்ட சோறு என்று வேறு பேண்டை எடுத்து அவசரமாக அயன் செய்ய ஆரம்பித்தான் ரவி. முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு கிச்சனுக்கு சென்றாள் லதா. அன்று மாலை அழைத்து களைத்து வீட்டிற்கு வந்த ரவி வீடு பூட்டியிருப்பதை பார்த்து எரிச்சல் அடைய, கழுத வீட்டை பூட்டிக்கிட்டு இந்நேரம் எங்க போய் தொலைஞ்சா? எங்கேயாவது இந்த பிளாட்டு பொம்பளைங்க கூட சேர்ந்துகிட்டு சினிமா ஷாப்பிங்னு சுத்த ஆரம்பிச்சிட்டாளா? கழுத கழுத செய்வா செய்வா எல்லாம் செய்வா. இங்க இருக்குதுங்களே அலட்டிங்க, அதுங்க உபதேசமாதான் இருக்கும். பொம்பளைங்களா இதுங்க, ஒவ்வொன்னும் வீட்டுக்கு அடங்காததுங்க. ஒழுங்கா இருக்கிற பொம்பளைங்களையும் கெடுத்து விட்டுடுங்க. வீட்டுக்கு வரட்டும் பேசிக்கிறேன் என்று மனதில் புலம்பிக் கொண்டிருந்தவன் ரவி என்ற குரலை கேட்டு சற்று திடுக்கிட்டு திரும்பினான். எதிர் வீட்டு சுமதி நின்று கொண்டிருந்தாள். ஆ ரவி இந்தாங்கோ, லதா காலையில சாவியை கொடுத்துட்டு பெட்டியோட எங்கேயோ போனா. முகையெல்லாம் வாடி இருந்தது. நான் என்ன ஏதுன்னு கேட்டேன், அவ ஒன்னும் சொல்லல. நீங்க வந்தா சாவியை கொடுக்க சொல்லிட்டு போயிட்டா. பசங்க எங்க ஆத்துலதான் படிச்சுட்டு இருக்கா, இருங்கோ அழைச்சுண்டு வரேன் என்று சாவியை அவனிடம் கொடுத்து விட்டு அபி வருண் என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். ரவி சாவியை கையில் வைத்துக் கொண்டு திரு திருவன விழித்துக் கொண்டிருந்தான். என்ன இவ சாவியை கொடுத்துட்டு பெட்டியோட போயிட்டாளா? அதுவும் அழுதுகிட்டே போனான்னு மாமி சொல்றாங்க. ஒருவேளை ஊர்ல அவ சொந்தக்காரன் எவனாவது மண்டைய கிண்டைய போட்டு தொலைச்சிட்டானா? அப்படி இருந்தா நமக்கு போன் வந்திருக்குமே. கழுத கிளம்பி போனாளே என்கிட்ட சொன்னாளா பாரு. ஆனா இது என்ன பழக்கம் புதுசா?
என்கிட்ட சொல்லாம அவ எதுவும் செய்ய மாட்டாளே என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க பிள்ளைகள் ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கொண்டு எதிர் வீட்டில் இருந்து ஓடி வந்தனர். அப்பா அப்பா என்று அவன் அருகில் வந்த பிள்ளைகள், அப்பா நாங்க வரும்போது இன்னைக்கு வீடு பூட்டி இருந்தது, அம்மாவை காணோம், மாமி அவங்க எங்கேயோ பெட்டியோட போனாங்கன்னு சொன்னாங்க, எங்கப்பா அம்மா எங்க போனாங்க என்று அபி கேட்க ரவி ஏதோ யோசனையோடு அமைதியாக கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அவன் பின்னால் சென்ற பிள்ளைகள், அப்பா சொல்லுங்கப்பா என்று அடம் பிடிக்க, ஏய் ஒரு அடி வச்சனா பாரு, நானே அந்த கழுதை எங்க போனான்னு தெரியாம இருக்கேன், அந்த திமிரு பிடிச்சவ ஒரு போன் கூட போடாம எங்கேயோ போயிருக்கா, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு பாரு என்று போனை கையில் எடுத்து அவசரமாக அவள் நம்பரை அழுத்தினான். பிள்ளைகள் இருவரும் கலவரமாக அவனை பார்த்து கொண்டு நின்றனர். போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்ததும் ரவிக்கு கோபம் உச்சந்தலையில் ஏறியது. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க ஊரை சுத்த போனா என்று தொப்பன சோஃபாவில் அமர்ந்தவன் அங்கிருந்த டீப்பாய் மேலிருந்த பேப்பரை கவனித்தான். அதில் ஏதோ எழுதியிருந்தது. அதன் மீதிருந்த பேப்பர் வெயிட்டை எடுத்துவிட்டு சந்தேகமாக அதை பார்த்து கொண்டு எடுத்து படிக்க ஆரம்பித்தான். என்னங்க நான் போறேன், இனிமேல நான் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. நான் என்னதான் செஞ்சாலும் உங்களுக்கு திருப்தி இல்ல. என்ன தண்ட சோறு தண்ட சோறுன்னு தான் திட்டுறீங்க. வெளியில போய் பணம் சம்பாதிக்க லாய்க்கில்லாதவன்னு எரிஞ்சு விழறீங்க. காலையில எழுந்தா வீட்டை பெருக்கிறதுல இருந்து நைட்டு கிச்சன்ல சாமான்லாம் தேய்ச்சி ஏற கட்டி வச்சு படுக்கிற வரைக்கும் நான் தான் எல்லாம் செய்யறேன். ஏதோ ஒரு வாட்டி மறதியில ஏதாவது செஞ்சிட்டா அதையே நீங்க புடிச்சுக்கிட்டு என்ன தினம் தினம் தண்ட சோறுன்னு பேசுறீங்க. நான் செய்யற வேலைக்கு தனித்தனியா நீங்க ஆளை வச்சாலும் நீங்க வாங்குற சம்பளம் அவங்களுக்கே பத்தாது. இந்த காலத்துல சாமான் தேய்ச்சி துணியை மிஷின்ல போட்டு காய போட்டு போறவங்களுக்கே மாச சம்பளம் பத்தாயிரம். நான் வீட்டுல சமையல் செய்யறது, துணியை துவைக்கிறது, சாமானை தேய்க்கிறது, கடைக்கு போய் காய்கறி வாங்கி வர்றது, பசங்களை பாத்துக்கிறது, அவங்கள படிக்க வைக்கிறது, இன்னும் உங்களுக்கு சேவை செய்யறதுன்னு எல்லாம் செய்யறேன். அப்படி இருந்தும் என்ன தண்ட சோறுன்னு தான் திட்டுறீங்க. அந்த வார்த்தையை என்னால ஏத்துக்க முடியல. இப்படி உங்களுக்கு நான் பாரமா இருக்கிறத விட நான் எங்கேயாவது போய் இந்த உழைப்ப வெளியில உழைச்சி தன்மானத்தோட சாப்பிட்டுக்கிறேன் என்று எழுதியிருப்பதை பார்த்து அவனுக்கு முகம் சிவந்தது. அதை சுக்குநூறாக கிழித்து தூர எறிந்தான். அந்த பேப்பர் துகள்கள் வீடு முழுவதும் பறந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் கலவரத்துடன் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றனர். ஏய் என்னடா பாக்குறீங்க? உங்க அம்மா கறி வீட்டை விட்டு போயிட்டாளாம், இனிமே வரமாட்டாளாம், உங்களை நான் தான் பாத்துக்கணுமா? போனா போறா விடுங்கடா, நான் பாத்துக்க மாட்டேன்னா? உங்களை அவ எதிர்க்கவே எப்படி வளர்த்து காட்டுறேன் பாருங்க. பெரிய இவ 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 போனதும் நான் அப்படியே ஓடி போய் இவளை கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வருவேன்னு கனவு கன்றாளா? அவ தண்ட சொருதான், நான் அப்படிதான் சொல்லுவேன். அந்த வார்த்தைய சொல்லக்கூடாதான். ஒரு வாட்டி என்ன நூறு வாட்டி சொல்லுவேன் என்ற வழியில் இருந்த பேக்கை தள்ளிவிட்டு உள்ளே சென்றான். அவனை பார்த்து கொண்டு பிள்ளைகள் அப்படியே நின்று கொண்டிருந்தனர்.
உள்ளே சென்ற ரவி உடைகளை மாற்றிக்கொண்டு, ஏய் வருண், பாப்பா பாத்துக்க, நான் போய் பாலும் நைட்டுக்கு டிஃபனும் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். அவன் சென்றதும் அழ ஆரம்பித்தாள் அபி. ஏய் அபி, ஏன் அழற? அப்பா பார்த்தா அடிப்பாரு என்றவள் கைகளை பிடித்து கொண்டான் வருண். அண்ணா அண்ணா, எனக்கு அம்மா வேணும் என்று விம்மிக் கொண்டே அவள் கூற அவளை கையை பிடித்து சோஃபாவில் தன் அருகில் அமர வைத்துக் கொண்ட வருண், அம்மா வருவாங்க, மாமா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, வந்துடுவாங்க, அழாத அபி, அப்பா வந்தா திட்டுவாரு, பிளீஸ் என்றான். அவன் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் ஓட்டலில் இருந்து பிள்ளைகளுக்கு தோசையும் தனக்கு இரண்டு இட்லியும் வாங்கி கொண்டு வந்த ரவி பேக்கில் இருந்த பால் பாக்கெட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டு போயிட்டாளாம் வீட்டை விட்டு. பெரிய ரோஷக்காரி, நான் திட்டினதை தான் எழுதி வச்சிருக்கா. நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன். வாரம் ஒரு நாள் சினிமா, பார்க்கு, பீச்சுன்னு கூட்டிட்டு போறது, அப்பப்ப புடவைங்க, அதுக்கு மேட்சா பிளவுஸ் தைக்க ஆயிரக்கணக்குல ரூபா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி சீட்டை கட்டி நகை எடுக்கிறேன், பாத்திரம் எடுக்கிறேன்னு ஏதாவது செலவு, இதெல்லாம் அவ இஷ்டத்துக்கு தானே எல்லாம் நடக்குது. கேட்டு கேட்டு செய்யறனே, அப்ப நான் ஒரு வார்த்தை திட்டக்கூடாதா? ஆபீஸுக்கு போனா அந்த மேனேஜருக்கு என்ன பார்த்தாதான் எப்படி இருக்குமோ, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். வீட்டுக்கு வந்தா இவ ஏதாவது எடக்கு முடக்கு பண்ணுவா. அந்த கோவத்துல நான் எதுவும் சொல்லக்கூடாதா? போட்டோம், போய் நாலு காசு வெளியில சம்பாதிக்கட்டும், அப்பதான் அவளுக்கு புருஷனோட அருமை தெரியும். ஒரு நாள் என்னை விட்டுட்டு அவளால இருக்க முடியுமா? வீட்டுல உக்காந்து ஹாயா தின்னா இல்ல, அந்த கொழுப்பெல்லாம் குறைய வேண்டாம், போட்டோம். அங்க அவ அன்னிக்காரி தம்பி பொண்டாட்டி எல்லாம் காரி துப்பனா அப்ப தெரியும், அப்ப தானா திரும்பி வருவா. அது வரைக்கும் நான் போய் கூப்பிட மாட்டேன் என்று அவனை புலம்பிக் கொண்டிருக்க பிள்ளைகள் அமைதியாக அழுது கொண்டு அமர்ந்திருந்தனர். ஏய், ஏன் அழறீங்க? ஏற்கனவே தலைவலி மண்டைய பொளக்குது, இதுல நீங்க வேற அழுதீங்க அவ்வளவுதான். அதுதான் சாப்பாடு வாங்கி வந்திருக்கேன்ல, சாப்பிட்டு போய் படுங்க என்று எரிந்து விழுந்தான். வருண் கடகடவென அந்த பொட்டலத்தை பிரித்து அபிக்கு ஊட்ட அவள் தனது அப்பாவை பயத்துடன் பார்த்து கொண்டே படக் படக்கென விழுங்க ஆரம்பித்தாள். ரவி இட்லி பொட்டலத்தை எடுத்து பிரிக்க தலைவலி வேறு மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. அந்த இட்லியை பார்த்ததும் அவனுக்கு குமட்டி கொண்டு வர அதை அப்படியே மூடிவிட்டு எழுந்து உள்ளே சென்று படுத்தான். மணி பன்னிரண்டு ஆனதும் டக்கென கண் விழித்த ரவி அமைதியாக எழுந்து அமர்ந்தான். தலைவலி அதிகமாக இருந்தது. இரவு சாப்பிடாமல் படுத்தது வேறு, மேலும் தலைவலியை அதிகமாக்கியிருந்தது. பிள்ளைகள் இருவரும் அமைதியாக அவன் அருகில் வந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு போர்த்தி விட்டு எழுந்து வெளியே சென்றான். ஃப்ரிட்ஜில் இருந்த மாத்திரை டப்பாவை எடுத்து அதிலிருந்து ஒரு தலைவலி மாத்திரையை எடுத்து போட்டு கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தான். அவனது செல்போன் ஒலித்தது. என்ன அவ அண்ணன்காரன் போன் பண்றான் இந்நேரத்துக்கு என்று வேண்டா வெறுப்பாக போனை எடுத்தவன், ஹலோ, என்ன சொல்லுங்க என்றான்.
மாப்பிள எப்படி இருக்கீங்க? மத்தியத்துல இருந்து நம்ம லதாக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவ போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. நானும் தம்பியும் சென்னை வந்திருக்கோம். இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்க போறோம். அது சொல்லத்தான் போன் பண்ணேன். இப்ப அவ எங்க இங்க இருக்கா? அந்த ஓடுகாலி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டா, லெட்டர் எழுதி வச்சுட்டு. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க என்று அலறினார் சுதாகர். என்னத்த சொல்றது, அந்த ஓடுகாலிக்கே நானும் போன் போட்டேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவ எங்க போயிருப்பா? எங்க போயிருப்பா? உங்க வீட்டுக்கு தான் போயிருப்பா. மாப்பிள்ள நீங்க தேடி பாத்தீங்களா? அங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல எங்கேயாவது? இதோ பாருங்க, அவ என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் நான் பொறுப்பு. என்கிட்ட சொல்லாம போன கழுதைக்காகலாம் நான் அலைய முடியாது. சொல்லாம போனா இல்ல, அவளே வரட்டும். அவளுக்கு இங்க என்ன குறைன்னு இப்படி ஓடுனா அவளெல்லாம் நான் தேடி அலைய முடியாது. எனக்கே மண்டைய பொளக்குது என்று போனை பட்டன வைத்தான். அவன் மனதில் எரிச்சல் குமரி கொண்டிருக்க அப்படியே மெதுவாக சோஃபாவில் சாய்ந்தான். காலிங் பெல் சத்தம் கேட்டு பட்டன எழுந்த ரவி சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்க்க மணி ரெண்டை காட்டியது. இந்நேரத்துக்கு யாரு என்று மெதுவாக சென்று கதவை திறந்த ரவிக்கு எதிரில் தனது இரண்டு மச்சான்கள் நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் சற்று அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர்களின் முகங்கள் ஆவேசமாக இருந்தது. ரவியை பார்த்ததும் கதிர் ஓடி வந்து அவன் சட்டையை பிடித்து கத்த, இதற்குள் அந்த பிளாட்டில் எல்லோர் வீட்டிலும் கடகடவென லைட்கள் ஆன் ஆகின. அனைவரும் கதவை திறந்து கொண்டு எட்டி பார்க்க எதிர் வீட்டு ஸ்ரீனிவாசன் ஓடி வந்து கதிரின் கையை பிடித்து இழுத்தார். சார் என்ன இது, விடுங்கோ விடுங்கோ என்று அலறினார். இதற்குள் சுதாகர் கலங்கிய கண்களுடன், இந்த பாவி என் தங்கச்சி என்னமோ பண்ணிருக்கான், அவ வீட்டை விட்டு போயிருக்கா, வீட்டுக்கு போன் போட்டா அவ அங்கேயும் வரலன்னு சொல்றாங்க, என்னாச்சு, எங்க போய் என்ன பண்ணிக்கிட்டான்னு தெரியல. இந்த பாவி அந்த கவலை இல்லாம என்னால அவளை தேட முடியாது, அவ எங்க போனாலும் என்ன போன நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான், பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது மனசுல இருக்கா சார் இவனுக்கு என்று கத்தினார். என்ன ரவி இதெல்லாம், லதா மேடம் ஆத்த விட்டு போயிட்டாளா என்று அவர் அலற, அதற்குள் அந்த பிளாட்டில் எட்டி பார்த்து கொண்டிருந்த அனைவரும் கிசு கிசுவென பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். சார் எனக்கும் ஒண்ணும் தெரியாது, நான் சாயங்காலம் வரும்போது மாமி தான் என்கிட்ட சாவி கொடுத்தாங்க, அப்பதான் எனக்கே விஷயம் தெரியும் என்றான் ரவி. இதற்குள் சுமதி முன்னால் வந்து, ஆமாண்ணா காலையில லதா அழுதுண்டே சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போனா, நானும் எங்கடிமா போறேன்னு கேட்டேன், அவ அழுதுண்டே பேசாம போயிட்டா, குழந்தைகள் ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து வந்து நம்மாத்துலதான் இருந்தா என்றாள். பாத்தீங்களா, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அவ இப்படி ஒரு நாளாவது சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது போயிருப்பாளா? ஊருக்கு வந்தாலும் இந்த ஆளு கூட தானே குடும்பமா வருவா, அப்படிப்பட்டவ இப்ப தனியா போயிருக்கானா இவன் என்ன கொடுமை பண்ணானோ என்று கதிர் எகிற, அவளை நான் கொடுமை பண்ணதை நீங்க பாத்தீங்களா? இல்ல இது வரைக்கும் அவளை அப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணி உங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்பனா என்று ரவி ஆவேசமாக கூற, இருங்கோ பேசிக்கலாம், ஒரு பொம்மநாட்டி ஆத்துல இருந்து காணாம போயிருக்கா, முதல்ல அவ எங்க போனா என்ன ஏதுன்னு தெரிய வேண்டாமோ, அதுக்கு வழிய பாருங்கோ என்றார் ஸ்ரீனிவாசன் ஹைகோர்ட் ஜட்ஜை போல்.
என்னத்த வழிய தேடுறது, அந்த கழுதை எப்படி போனாலோ அப்படியே வருவா என்றான் ரவி. ஆ எப்படிடா வருவா? அவ எதனா செஞ்சிட்டு இருந்தா, இல்லனா இவனே கூட ஏதாவது செஞ்சிருப்பான் என்று கதிர் எகிரி கொண்டு போக, சார் என்ன இது, அவருக்கே அந்த அம்மா போனது தெரியல, இப்படிலாம் பேசாதேள் என்றார் ஸ்ரீனிவாசன். சார் இதோ பாருங்க, இவரை நாங்க நம்ப முடியாது. என் தங்கச்சி என்ன பண்ணாரோ என்னமோ, இவரை நம்பி என் தங்கச்சி குழந்தைங்களை விட முடியாது. அந்த குழந்தைங்களை எங்க கிட்ட கொடுக்க சொல்லுங்க என்றார் சுதாகர். அதெல்லாம் முடியாது, என் குழந்தைங்க என் கூட தான் இருப்பாங்க என்று உள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டான் ரவி. ஏய், என் தங்கச்சிக்கு மட்டும் எதனா ஆகி இருக்கட்டும், உன்னை சும்மா விட மாட்டேன்டா என்று வெளியில் இருந்த கதிர் கத்த, டேய் வாடா, முதல்ல லதாவை தேடுவோம் என்று அவனை இழுத்துச் சென்றார் சுதாகர். இதற்குள் அவரது செல்போன் ஒலித்தது. அதில் பேசிய சுதாகர் பரபரப்பாக தனது தம்பியை பார்த்து, கதிரு, லதா வந்துட்டாளாம், பஸ் ஏதோ நடுவுல பிரேக் டவுனா, அதுதான் லேட் ஆயிடுச்சான், அழுதுகிட்டே இருக்காளாம், வா முதல்ல ஊருக்கு போய் அவகிட்ட பேசிட்டு அப்புறம் இந்த ஆளை பாத்துக்கலாம் என்று தனது தம்பியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனான் சுதாகர். இதையெல்லாம் கதவின் உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்த ரவிக்கு அப்பாடா என்று ஆனது. அந்த கழுத அங்கதான் போயிருக்காளா, ஏதோ அந்த விதத்துல நிம்மதி என்று கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். ரவி, லதா மேடம் அவ ஊருக்கு தான் போயிருக்காளாம், நல்ல வேளை, பயப்படாதீங்கோ என்று கூறிவிட்டு ஸ்ரீனிவாசன் உள்ளே செல்ல, என்ன இந்த லதா இப்படி பண்ணிட்டா, சாதுவா இருக்காள் என்ன பார்த்தா, உம் யாரையும் ஒன்னும் ஜட்ஜ் பண்ண முடியல என்று மாமி உள்ளே சென்று கதவை சாத்த பக்கத்து வீட்டு கஜேந்திரன் மனைவி ரவியை ஏளனமாக பார்த்து கொண்டு உள்ளே சென்றாள். கஜேந்திரன் லேசாக முகத்தை சுளித்து கொண்டு சென்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஏதோ முறைத்து கொண்டும் முனறிக் கொண்டும் செல்ல அவமானத்தால் கூனி குறுகி நின்றான் ரவி. லதாவின் மீது மேலும் வெறுப்பு அதிகமாகியது. மறுநாள் காலை பிள்ளைகளை பள்ளிக்கு தயார் செய்து கொண்டிருந்த ரவி வேலைக்காரி முனியம்மா வந்ததும் பர்சில் இருந்து இருநூறு ரூபாயை எடுத்து அவளிடம் கொடுத்தான். என்ன சார், எதுக்கு இது என்றாள் அவள். ஒன்னும் இல்ல முனியம்மா, லதா ஊர்ல இல்ல, அதனால பசங்களை ரெடி பண்ணி சாப்பாடு வெயி, தோ ஹோட்டல்ல இருந்து டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேன், அப்படியே மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போ, எனக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்கு என்று பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அதுக்கு என்ன சார், நான் எல்லாம் செஞ்சிடறேன் என்று சந்தோஷமாக தலையை ஆட்டினாள் முனியம்மா. அன்று முழுவதும் ஆபீஸில் அவனுக்கு வேலைகள் சரியாக இருக்க தலைவலியோடு உடல் வலியும் சேர்ந்து கொண்டு பாடைப்படுத்தி கொண்டிருந்தது. ஒரு வழியாக மாலை வெளியே வந்த ரவி எதிரில் இருந்த ஹோட்டலில் ஒரு காப்பியை குடிக்க சென்று கொண்டிருக்க அவன் அருகில் கார் வந்து நின்றது. பட்டென நின்ற ரவி அதிலிருந்து சேது மாமா இறங்குவதை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான். ஏய் ரவி, உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன், ஆமா கிளம்பிட்டியா என்று கேட்டுக்கொண்டு அவன் அருகில் வந்தார் சேது.
ஆ இப்பதான் போனோம் மாமா, தலைவலியா இருக்கு, அதுதான் எதிர்க்க ஹோட்டல்ல காபி சாப்பிட்டு போலான்னு. ஓ அப்படியா, சரி வா நானும் வரேன் என்று காரை ஓரமாக பார்க் செய்துவிட்டு இருவரும் ஹோட்டலுக்கு சென்று ஏசி ரூமில் அமர இரண்டு காஃபிக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு சோர்ந்திருந்த ரவியை பார்த்தார் சேது. என்னப்பா ஏன் ரொம்ப டல்லா இருக்க? ஒன்னும் இல்ல மாமா, ஆபீஸ்ல வேலை அதிகம். அப்படியா என்று அவனை உற்று பார்த்த சேது, சரி வீட்டுக்கு போனதும் லதா கிட்ட சொல்லி சூடா ஒரு சூப்பு வச்சு கொடுக்க சொல்லு, உடம்பு வலி தலைவலி எல்லாம் சரியாகிடும் என்றார். ரவி அமைதியாக இருந்தான். என்னப்பா அமைதியா இருக்கிற? ஆ அதெல்லாம் ஒன்னும் இல்ல சொல்ற மாமா என்றான் தடுமாறிக்கொண்டு. உடனே வச்சு கொடுப்பாளா? ஆ செய்வா, பத்தே நிமிஷத்துல செஞ்சு கொடுத்துடுவா. எப்படிப்பா சேலத்துல இருந்து பத்து நிமிஷத்துல சூப்பு வச்சு கொண்டு வந்து கொடுக்க முடியும் என்றான் சேது சிரித்து கொண்டு. அதிர்ந்து அவரை பார்த்த ரவி, மாமா என்ன சொல்றீங்க என்றான். எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்பா நானே ஒரு வக்கீலு, என்கிட்டயே நீ போய் சொல்றியா? மாமா அது வந்து ரவி, உன் மச்சான் சுதாகர் சாயங்காலம் போனை போட்டு எல்லாம் சொன்னான். உன் பொண்டாட்டி அங்கதான் இருக்காளாமே, டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண போறாளாம். ஓ பண்ணட்டுமே, தாராளமா பண்ணட்டும் என்று கத்தினான் ரவி. பக்கத்தில் இருந்த டேபிளில் அமர்ந்திருந்த அனைவரும் சற்று திரும்பி பார்க்க, என்னப்பா ரவி ஏன் இவ்வளவு கோவம்? கண்ட்ரோல் your self, இது உன் வீடு இல்ல ஹோட்டல் என்றார் சேது. மாமா அவளால நான் ரெண்டு நாளா டென்ஷனோட அலையிறேன். இதுல இதோ பாரு சேது, நான் உங்ககிட்ட எல்லாம் பேசினேன். நான் என்ன சொல்றேன்னா, நாம அங்க போவோம், ஒரு வாட்டி நீங்க உட்காந்து பேசுங்க, அப்புறம் எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுப்போம். நாளைக்கே உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். இதோ பாருங்க மாமா, நான் எங்கேயும் வரமாட்டேன், போதும், இங்க என் மானம் போனதே போதும். அந்த கழுதைக்கு நான் என்ன குறைச்சல் வச்சேன் மாமா? மூணு வேளை சாப்பாடு, வாரம் ஒரு நாள் வெளியில ஊரை சுத்த கூட்டிட்டு போறது, நகை புடவை எல்லாம் அவளுக்கு கொட்டுறேன். இதுல ஆண்ட்ராய்டு போன் வேற, அதுக்கு மாசம் மாசம் ரீசார்ஜ் வேற, அதுல வர்ற புடவைங்க நகைங்களை பார்த்துட்டு அதே போலதான் வேணும்னு ஆர்டர் போட்டு வாங்குறது. நல்லா வீட்டுல உக்காந்து தின்னுபட்டு ஒரு வேலையாவது உருப்படியா செய்யறாளா? இதுல நான் ஏதாவது திட்டிட்டா அம்மாக்கு கோவம் வந்துடுமா? இதுக்காக கோச்சிக்கிட்டு நன்றி கிட்டவ பெட்டியை தூக்கிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போயிட்டா. இதோ பாருங்க மாமா, நான் ஒன்னும் அவளை போக சொல்லல, அதே போல நானா போய் அவளை கூப்பிட மாட்டேன். இதோ பாரு ரவி, குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும். அதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் நீயா நானான்னு நிக்க கூடாது. இந்த மாமா மேல கொஞ்சமாவது மதிப்பு இருந்தா நீ வா. மாமா நான் உங்களை மதிக்கிறேன், அதுக்காக அந்த கழுதியை கூப்பிட நான் வரமாட்டேன். இவளுக்கெல்லாம் திமிரு, நமக்கு அண்ணன் தம்பிங்கன்னு எல்லாரும் இருக்காங்க, இவனுக்குன்னு யாரு இருக்கா என்ற அகம்பாவம். அண்ணன் தம்பிங்க எத்தனை நாள் தாங்கிடுவாங்க? அதையும் பாக்குறேன். நாலு நாள் தாங்குவாங்களா? அப்புறம் அங்க வேலைக்காரியாதான் இருக்கணும். அப்ப தெரியும் என் அருமை இவளுக்கெல்லாம். மாமியாரு நாத்தனாருன்னு இருந்து அவங்க கிட்ட அவதிப்பட்டிருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும், எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கா இல்ல, அதுதான் இப்படி என்று பொரிந்து தள்ளினான். சேது லேசாக சிரித்து கொண்டு, சரிப்பா, அவ மட்டும் என்ன சாதுவான பொண்ணுதான். அவ மனசுல என்ன வேதனையோ போய் பேசினாதானே தெரியும். விடு, சின்ன பொண்ணு தானே. சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் போகணும். நாளைக்கு காலையில ரெடியாரு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று எழுந்து கொண்டார். மாமா என்று ரவி ஏதோ கூற வாயெடுக்க, காலையில ஏழு மணிக்கு ஓகேவா என்று சென்று விட்டார். ரவி அமைதியாக அமர்ந்தான். மறுநாள் மாலை சுதாகரின் வீட்டிற்கு சென்று கார் நின்றதும் வாசலுக்கு ஓடி வந்த சுதாகரும் கதிரும் சேதுவை பார்த்து கையெடுத்து வணங்கினர். வாங்க சித்தப்பா என்று அவரை அழைத்த சுதாகர் பின்னால் இறங்கிய ரவியை பார்த்து தலையை குனிந்து கொண்டு வாங்க என்று அழைத்து விட்டு உள்ளே சென்றான். கதிரும் ரவியை பார்த்து கொண்டே சேதுவின் கையை பிடித்து கொண்டு உள்ளே செல்ல அவர்கள் இருவரையும் சேரில் அமர வைத்து விட்டு உள்ளே சென்றான். சுதாகரின் மனைவி இருவரையும் அழைத்து கொண்டு வெளியே வர அவள் கையில் இருந்த காப்பியை இருவருக்கும் கொடுத்தாள். இதற்குள் சுதாகர் வெளியே வந்து சேதுவிடம் ஏதோ கூற அவர் திரும்பி ரவியை பார்த்து, ஆ தம்பி, உள்ளதான் லதா இருக்காளாம், போய் பேசு, அப்புறம் நாம பேசிக்கலாம் என்றார். ரவியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவன் அமைதியாக எழுந்து உள்ளே சென்று அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். மகாராணி வரட்டும், அவளை இன்னைக்கு பாரு, என் மானமே போது. இப்படி நான் வந்து இவங்க வீட்டுல என்னைக்காவது வந்து நின்னு இருப்பனா? அவ அண்ணன்காரங்க என்னவோ குத்தவாளிய பாக்குற மாதிரி பாக்குறானுங்க. இவங்க தங்கச்சியை நான் ஏதோ காசு பணத்துக்காக அடிச்சு துரத்துன மாதிரி என்று மனதில் புலம்பிக் கொண்டிருக்க கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. லதா அமைதியாக உள்ளே வந்தாள். தலையை குனிந்து கொண்டு அவள் முகத்தை பார்க்காமல் அமர்ந்திருந்த ரவிக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. லதா அமைதியாக வந்து அவன் எதிரில் நின்று கொண்டு வாங்க என்றாள் மெதுவாக. வந்த ஆத்திரத்தில் பட்டென எழுந்து அவள் கன்னத்தில் ஒரு அறை அறைந்த ரவி அவள் தலைமுடியை பிடித்து திருப்ப அவள் அழுது வீங்கிய கண்களையும் சோர்ந்திருந்த முகத்தையும் பார்த்து சற்று ஆடிப்போனான். அவன் கைகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவள் எந்த முயற்சியும் செய்யாமல் கலங்கிய கண்களுடன் அமைதியாக அவனை பார்த்தாள். அந்த பார்வையின் கொடுமையை பொறுக்க முடியாத ரவி அவளை அப்படியே அணைத்துக் கொள்ள, ஏன் இப்படி வந்து அவஸ்தைப்படணும்? ஒரே நாள்ல எப்படி ஆயிட்ட பாரு. ஆமா, சாப்பிட்டியா இல்லையா? ஏன் இப்படி இருக்கிற என்றான் கம்மிய குரலில். இல்ல, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது என்றாள் அப்பாவியாக. இது தேவையா? இது தேவையா சொல்லு? உனக்கு என்ன தலையெழுத்து? அஞ்சு மூணு அடுக்க எல்லாம் வாங்கி போட்டிருக்கனே, வீட்டுல நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காம இப்படி நாயாட்டம் வந்து இங்க நிக்கணுமா? நீயும் அவதிப்பட்டுக்கிட்டு என்னையும் வேதனைப்படுத்திக்கிட்டு எதுக்கு இப்படி பண்ண என்று கத்தினான். நீங்க தான் என்ன தண்ட சோறுன்னு சொன்னீங்களே. நான் சொன்ன நீ தண்ட சோறா? எந்த வீட்டுலதான் பொண்டாட்டிய புருஷன் திட்டாம இருக்கான்? அவங்களாம் இப்படியா பெட்டியை தூக்கிட்டு போயிடுறாங்க? நான் எவ்வளவு வேலை பண்ணாலும் நீங்க என்ன வள்ளு வள்ளுன்னு தான் திட்டிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு ஆபீஸ்ல டென்ஷன், அதுல ஏதோ பேசிட்டேன், அதுக்காக ஏன் நான் உன் கூட சிரிச்சு பேசினதே இல்லையா? இருக்கீங்க, ஆனா நீங்க அந்த வார்த்தைய சொல்றதுதான் எனக்கு பிடிக்கல.
அப்படின்னா அதைத்தான் சொல்லுவேன் என்றான் ரவி. அவன் குரலில் சற்று கேலி தெரிந்தது. பாத்தீங்களா திரும்பவும் என்று சினுங்கினாள் லதா. ஆமா, இந்த வெட்டி ரோஷத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, ஆ நான் வரலாமா உள்ள என்று சேது வாசலில் நின்று கதவை தட்ட அவனிடம் இருந்து சற்று நகர்ந்து கொண்ட லதா, வாங்க சித்தப்பா என்றாள் அமைதியாக. என்னம்மா லதா, என்ன இப்படி பண்ணிட்ட என்று கேட்டுக்கொண்டு வந்து சேரில் அமர்ந்தார் சேது. லதா அமைதியாக ரவியை பார்த்தாள். என்னப்பா ரவி, என்ன சொல்ற உன் பொண்டாட்டி ஊருக்கு கிளம்பிட்டாளாமா என்று சிரித்தார். நீங்களே கேளுங்க மாமா உங்க பொண்ண என்று கட்டிலில் அமர்ந்தான் ரவி. என்னம்மா லதா, கிளம்புமா, பொழுதோட போலாம், குழந்தைங்களை பார்க்க வேண்டாமா என்றார் சேது. அவரை கூப்பிட சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன் என்று சினுங்கினாள். நானா போக சொன்னேன்? எப்படி போனாலும் அப்படியே திரும்ப வர சொல்லுங்க, நான் ஒன்னும் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஏமா என்ன இது வீண் பிடிவாதம்? ஆமா என்ன உன் பிரச்சனை, எதுக்கு இப்படி பண்ற? சித்தப்பா நான் வர்றேன், ஆனா அவர் அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் பண்ண சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன் என்றாள் அப்பாவியாக. அது என்னப்பா வார்த்தை என்று ரவியை சிரித்து கொண்டே பார்த்தார் சேது. என்னை எப்ப பார்த்தாலும் தண்ட சோறு தண்ட சோறுன்னு திட்டுறாரு, அந்த வார்த்தை தான். நான் என்ன சித்தப்பா தண்ட சோறு, வீட்டுல நான் எவ்வளவு வேலை பண்றேன்? அதுதானே. ஏ ரவி, வீட்டுல இருக்கிற பொம்பளைன்னா தண்ட சோறுன்னு திட்டுறதா? மாமா வெளியில போய் நாயா அலைஞ்சிட்டு வரேன், எனக்கு எவ்வளவோ டென்ஷன், அந்த கோவத்துல திட்டுறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சரி, வெளியில உனக்கு ஆயிரம் பிரச்சனை தான், வெளியில போய் நீ சம்பாதிக்கிறவன் தான், அப்படியே வச்சுப்போம். உனக்கு இருக்கிற டென்ஷன் வீட்டுல பொழுதன்னைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காளே அவளுக்கு இருக்காதா சொல்லு? அந்த கோவத்துல அவ உன்னை தண்ட சோறுன்னு சொன்னா நீ சும்மா இருப்பியா? ஆ நான் தான் சம்பாதிக்கிறேனே, அவ வீட்டுல வேலை பாக்குறா, நீயாவது வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிற, ஞாயிற்றுக்கிழமையில லீவு நாள்ல ரெஸ்ட் எடுக்கிற. ஆனா அவளுக்கு எது ஞாயிற்றுக்கிழமை எது லீவு நாளு சொல்லு என்றார். ரவி அமைதியாக இருந்தான். அம்மாடி, நீயும் அவனுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அவன் என்ன வேணும்னு உன்னை திட்டுறானா, இல்ல உங்க அம்மா வீட்டுல போய் அது வாங்கி வா இது வாங்கி வான்னு அடிச்சு துரத்துறானா சொல்லு? உனக்கு தேவையானதெல்லாம் செய்யறான். அப்படி மனசுல வெறுப்பு இருக்கிற ஆம்பளையா இருந்தா இதெல்லாம் பொறுப்பா செய்வானா சொல்லு? வெளியில போற ஆளு எவ்வளவோ டென்ஷன் இருக்கும், அது ஏதோ உரிமையோட உன்கிட்ட காட்டுறான். அவனும் வேற எங்க கொட்டுவான் சொல்லுமா? இப்படி அவன்கிட்ட கோச்சிட்டு வந்து நீங்க என்ன பண்ணுவ? வேலைக்கு போவ, ஆனா அதனால மட்டும் உனக்கு நிம்மதி சந்தோஷம் வந்துடுமா சொல்லு என்றார். லதா அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். சரி, இப்படி செய்வோம். உனக்கு அவன் தண்ட சொருன்னு திட்டுறது தானே வருத்தம்?
ஆமா என்றாள் மெதுவாக. சரி இதோ பாரு ரவி, என்னதான் தெரியாம திட்டினாலும் கோவத்துல வாய் தவறி திட்டினாலும் தப்பு தப்புதான். அதுக்கு தண்டனை கொடுத்தாதான் நீ சரிப்படுவ. இன்னொரு வாட்டி அவளை அந்த வார்த்தை சொல்லி திட்டினா நீ அவளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துடணும், சரியா என்றார் சிரித்து கொண்டு. ஆ அதுவும் காஞ்சி காட்டன் என்றாள் லதா அவசரமாக. பாத்தீங்களா என்றான் ரவி. ஆமா பின்ன அவளுக்கு எது தேவையோ அதை கேக்குறா என்றார் சேது. உம் இப்படி ஒரு செலவா, சரி என்றான் ரவி சலித்து கொண்டு. ஆ வெரி குட். இதோ பாருமா, இனிமேல அவன் தண்ட சொரன்னு சொல்ல சொல்ல உனக்கு ஒரு புடவை கிடைச்சிட்டே இருக்கும். அப்படி அவன் எடுத்து கொடுக்கலனா எனக்கு போனை போடு என்றார் சேது. சரி சித்தப்பா என்றாள் உற்சாகமாக. சரி வர சொல்லுங்க அந்த த என்று வாயெடுத்தவன் நாக்கை கடித்து கொண்டு லதா மேடத்தை என்றான். ஆ அது என்றார் சேது சிரித்து கொண்டு. அப்ப காஞ்சி காட்டன் என்றாள் லதா. ஆ நான் சொல்லுவனா இனி என்று ரவி அவளுக்கு ஆட்டம் காட்ட லதா குபீல் என்று சிரித்து விட்டாள். இத்துடன் அந்த ஒரு வார்த்தை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.